ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிறையில் இருந்து வெளியே வந்த உடனே பாஜக மற்றும் அதிமுகவுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக senthil balaji அவர்கள் செய்திருக்கக்கூடிய சம்பவம் தற்போது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். senthil balaji அவர்கள் சிறையில் இருந்து வெளியே வந்துள்ள நிலைமையில கட்சியில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணியில் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் அதிமுக மற்றும் பாஜகவில் இருந்து ஏராளமானோர் senthil balaji அவர்களுடைய தலைமையில் திமுகவில் இணைந்து வருவதன் காரணத்தினால அரசியல் கட்சியினரிடையே தற்போது இது பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் திமுக தேர்தலுக்கான பணிகளை தற்போது மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் மாவட்ட வாரியாக கள ஆய்வு பணிகள் உள்ளிட்ட பணிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறங்கியிருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் ஒரு இடத்துல கூட திமுகவால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் இந்த முறை அந்த விட்டதையெல்லாம் பிடிக்க வேண்டும் அப்படின்ற முனைப்பில் தான் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் senthil balaji அவர்களும் நேரடியாக களத்தில் இறங்கியிருக்காங்க. இதனால தான் கள ஆய்வை கூட கோவை மாவட்டத்தில் இருந்தே துவங்கி இருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின். senthil balaji அவர்கள் சிறையில் இருந்து வெளியே வந்த பின்னர் கோவையில் அவங்க தலைமையில் முதல் அரசு விழா ஒன்றை கடந்த வாரம் பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும், இதற்கான பணிகளில் நாம் ஏற்கனவே இறங்கிவிட்டோம். கோவையில் சிறப்பாக செயல்படுவதற்காக கம்பேக் கொடுத்திருக்காங்க senthil balaji. பல தடைகளை தாண்டி இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு கூறுறாங்க. senthil balaji சிறையில் இருந்து வந்துள்ளது திமுகவினரிடையே தற்போது பெரிய பலத்தை உண்டாக்கி இருக்கு. கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் திமுகவில் senthil balaji அவர்கள் இணைந்தாங்க. கட்சியில் இணைந்த உடனே அரவக்குறிச்சி இடைத்தேர்தலில் வெற்றி, மாவட்ட செயலாளர் பதவி என்று senthil balaji அவர்கள் டாப் கியரில் பறக்க தொடங்கினாங்க. 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே செந்தில் பாலாஜிக்கு ஜாக்பாட்டாக மின்சாரம் மற்றும் டாஸ்மாக் துறையின் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுச்சு. கூடவே கோவை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுச்சு. சீனியர் அமைச்சர்களே அப்செட் ஆகும் அளவுக்கு senthil balaji அவர்களுடைய வளர்ச்சி இருந்துச்சு. இதனிடையே அமலாக்கத்துறை senthil balaji அவர்களை கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. கிட்டத்தட்ட 470 நாட்களுக்கு பின்னர் senthil balaji சிறையில் இருந்து தற்போது வந்து மீண்டும் கட்சி பணியில தீவிரமாக இறங்கியிருக்காங்க. மாற்றுக் கட்சியில் இருப்பவர்களை திமுக பக்கம் இழுப்பதில் மிகவும் திறமை வாய்ந்தவங்க தான் senthil balaji அவர்கள். அதுதான் அவங்களுடைய பலமும் கூட. சிறைக்கு செல்வதற்கு முன்பு கூட மாற்றுக் கட்சியினரை திமுகவில் இணைப்பதற்கான பொதுக்கூட்டம் ஒன்றை அவங்க பொள்ளாச்சியில் நடத்தியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த கூட்டத்தில் 50,000க்கும் அதிகமானோர் அதிமுக மற்றும் பாஜக கட்சிகளில் இருந்து விலகி வந்து திமுகவில் இணைந்திருந்தாங்க. இந்த நிலைமையில கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆண்டாங்கோவில் கீழ்ப்பாக்கம் அதிமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் சக்திவேல் தலைமையில் வார்டு பிரதிநிதிகள் ரஞ்சித்குமார், ராஜேஷ்குமார், அன்பு கண்ணையன் உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இருந்து விலகி வந்து திமுகவில் இணைஞ்சாங்க. அதே போல அண்மையில் பாஜகவில் இருந்து விலகிய மாவட்ட நிர்வாகி கணேசமூர்த்தி தலைமையில் பாஜகவின் முன்னாள் நிர்வாகிகள் உட்பட 200 பேர் நேரூர், மலைக்கோவிலூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த அதிமுக மற்றும் பாஜகவை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் என அந்த கட்சியில் இருந்து விலகி வந்து திமுகவில் வந்து இணைஞ்சாங்க. கரூர் மாவட்டத்தின் திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் மின்சாரத்துறை அமைச்சருமான senthil balaji அவர்களை சால்வை அணித்து வரவேற்றாங்க. சிறையிலிருந்து வெளியில் வந்த உடனே மின்னல் வேகத்தில் தற்போது கட்சி பணிகளை senthil balaji அவர்கள் துவங்கி இருப்பது தான் அதிமுக மற்றும் பாஜக கட்சிகளுக்கு பெரிய ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால் தற்போது கொங்கு பகுதிகளில் திமுகவின் ஆதரவு பெருகி கொண்டே போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.